என்னடா பண்ற சுஜிதா? பாப்பா கூட்டினா. லைக் பண்ணுங்க. புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. Hi, hello everyone.
லைக் பண்ணிட்டே பார்க்கலாம்ல. Thank you. புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சுஜிதா வரையிரு.
ఈడు పోయి చూడుకో, అదేం పని చేస్తాడు.
என்ன உனது ஆட்டம் இல்லை என்னன்னு கேட்டோம். அம்மா அம்மா.
అదేమో చెప్తుంది కాక ఆయి పియ్యి, కాక ఆయి పియ్యి.
వాడు చెప్పించేదా?
ఏం బానా, సామాన్లు తోమేది ఎట్లా నిన్ను చూస్తా ఉండవా? అమ్ముల్ని చూస్తూ నేర్చుకా. అమ్ములా నేర్చి దానికి.
அவளும் செய்கிறா.
நீ వెళ్క సామానా వెళ్కరే, நீ అలా వెళ్కరా.
விட்டா வளர்க்குறா. உனக்கு வரேன் நான்.
இந்த புல்லு சும்மா இந்த சாமியம் லொப்பர் சுனியா வந்துட்டாலே வீடு க்ளோன்றது. இவன் தான் சைலண்ட்.
சுஜிதா, ஏன் நீ அடங்க மாட்டியா? பெரியம்மா திட்டிட்டு போகுது. ஆ, இங்க வாங்க. வாப்போ. வரோம் வரோம். காமெடி உனக்கு காமெடி. ஏன் வடிவேலா? என்ன என்ன உனக்கு? என்னமோ பொட்டு குங்கெல்லாம் பயங்கரமாக்குது. குங்கம் எங்கேருந்து வச்சுக்கணும்? யார் வச்சு விட்டா? டோலோ ஒன்று கொடுக்குறோம், அடிச்சுன்னு போயிடு அப்படியே ஊர் ஊரா. போறியா? காசு கொடுக்குறாங்க, போறியா? என்ன லைட் லைட்? நான் சும்மா சொன்ன போல. டேய், ஞாபகம் வச்சுன்னு கேட்குற பாரு. கிறுக்கு கிறுக்கு பயலே. எனக்கு பிடிக்காதே, எனக்கு பிடிக்காதே. டான்ஸ் அப்படி மாப்பிள்ளைக்கு அப்படி கீது. அட எகரு. என்ன பூ இது? என்ன பூ? தெரிந்தவர்கள் கூறுங்கள். மலர்களே மலர். இது என்ன பூ? தேன் எடுக்க போகுது பூ. ஹாய். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஓடிடுங்க.
சாப்பிட்டீங்களா நெல்லிக்கோ? நாறுது. சுஜிதா, நெல்லிக்காய் வேணுமா? இன்னும் ஃபுல்லாக டான்ஸ் தான். டான்ஸ் சேர்த்து விட்ருவோம். ஆடுறியா? வீடியோவில் தெரியுற வீடியோ எடுத்து தக்குறேங்க. அப்போ பெரிய இது என்னது? ஆஹா, என்னமோ சொல்லுவாங்களே, என்னது?
என்ன?
ம், வெண்ண இருக்கு. Hi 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 சொல்லு.
ஹாய் ஹாய் ஹாய். வீடியோ எடுக்குதப்பா வீடியோ.
அது பாரு, கொக்கு கொக்குங்க வரையிற, அதான் பிடிக்கிறோம்.
என்னம்மா அப்படியே
நிலா இருக்காங்க, நிலா.
జాడాడు ఉంది.
ம், అక్కడే ఉంది పోయిన.
జార్ జార్.
டிவி கொடுக்கணும்.
அப்பு மரத்துல பாரு, போய் எவ்வளோ பூட்டுக்குது மரத்துல.
என்னது?
பூவா பாரா, செம்மையா விட்டுது இந்த டைம் பூ. புளியாம்பூ. வாவ்.
அது சின்ன டேஸ்ட் ஆகுது.
எம்லியாயா பருப்பு குழம்புலலாம் போட்டு கடிடுது கேளு.
என்ன டேஸ்ட் ஆகுது?
இமியாயா கடியுது போ.
உன் வாயில போட்டு கடிச்சா
ம்,
நல்லா புளிப்பாக்கும். அங்க போய் புடி புடி புடி.
புளிப்பு தான் ஓடிடுச்சுடா. கொக்குங்க நிறைய வரும் தானே?
ஆமா.
போகுது, இந்த டைமில் போகும்.
அங்க பொடி.
போகுது போகுது.
எங்க போல?
வரோம் இனிமே தான்.
எங்க?
எங்க அண்ணா? இங்க பாரு.
நான் இங்க வச்சாலும்.
Meow. CP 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 வா வாங்க.
అవే కిరేట్లో ఉండేది గువ్వ, కిరేట్లో ఉండేది గువ్వ. ఏం గువ్వ?
వాడు బుడ్డు పట్టుకొని వచ్చి పెట్టిండాడు తిక్కులు. హాయ్ సపీస్ పోయింలాక.
హాయ్.
வாங்க சிபி
అక్కిర్లేదు.
వా, వస్తుంది. வாங்க சிபி, வா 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 சிபி.
అప్ప స్వామి దుర్లే ఎత్తుకొని ఇడుస్తుంది అక్కిర్లేదు. Sip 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 sip.
ஆ நீ கீர்னது போது வா. கொசு கடிக்குது பாரு. வாங்க சிபி, ஃபுல்லா கீர்.
ஃபுல்லா நகல கீழே.
வாங்க வா. வந்துட்டியா? ஓ என்ன உனக்கு என்ன வேணும்? எங்கடா அது? விடு விடு விடு.
என்னது? எனக்கு பாதி வச்சு கொடு.
வாங்க சிபி, నువ్వు పో ఆ పక్క.
எனக்கு பாதி வச்சு கொடு.
வாங்க வா வா வா.
அது மருந்து.
வாங்க கிட்ட கிட்ட வா.
இப்படிதானே?
அடாடாடாடா, அங்கே உக்காந்துங்கன்னா நான் எப்படி எடுக்கிறது?
கொடு.
இந்த வைங்க.
இந்தா, தீபு. ஆமா.
எது பண்ணாத விடு. அப்போ
என்னது வந்து?
மேவ் மேவ் மேவ். வா, மேலே வரியா? வா
ஏய்!
சிபி.
அப்பா அப்பா திக்குலு. வா விளையாடலாம்.
இங்கே இரு, உக்காரு இங்கே
வா விளையாடலாம்.
உக்காரு.
கிரிக்கெட் கிரிக்கெட் விளையாடலாம்.
எடுத்துட்டு வா போ.
ம் படு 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 படு.
இந்த బాగా వస్తుంది.
ம் పిలిస్తే వస్తుంది.
పార్పడిచి పొద్దు
சிபி சிபி ஹாய் சொல்லிடுறாங்க.
మాట్లాడింది పిల్లి.
ஹாய், என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இந்த பார்த்து சொல்லு.
హాయ్, సబ్స్క్రైబ్ பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப்.
సబ్స్క్రైబ్ பண்ணுங்கள்.
ஹலோ சொல்லிடு. ஹலோ இந்த பாரு பாப்பு.
ஹலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆட்டாத, அப்படி ஆட்டாத.
ஹலோ, எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் இல்லை, சப்ஸ்கிரைப்.
ஹலோ, நல்லா இருக்கிறீங்களா?
வைல்ட் சாக்லேட்.
பாருங்க, என்னை பார்த்து சிரிங்கள். Hello, hi, how are you? Dance ஆடுறேன் பாருங்கள்.
படு.
வா குடு பேட்டரி 40.
சிபி
வெரி குட் சுஜிக்கு.
கை கொடு. செகண்ட் செகண்ட் கொடு. நீ என்னக்காதா செகண்ட் இப்படி கொடுக்கணும். குளிருதா? பாரு பாரு, வீடியோ வீடியோ போஸ்ட் கொடு வீடியோ. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சொல்லிடு உன்னோட பேச்சில். ஆபாபா கண்ணாடி ஏறியா? சிபி சிபி
போடு அப்படியே.
ம் நீயும் நீ வேணா கம்முன்னு இரு, நீ இல்லைன்னா கத்து. ம் ஆ சரி, நீ வரும்.
நல்லா போட்டாங்க.
<laughs> இங்கே பாரு.
அது காது போகுது.
Meow meow meow
ஏய், இதுதான் சாக்கு
மியாவ். என்ன உண்டு? பாபா கொசு போட்டு தள்ளிச்சு. சிபி
இரு, போடுறப்போ போடுற போனா. அப்படியா? ஐயோ, திரு
அங்கே இரு நீ.
சம்பளம்.
லைக் போடுங்க எனக்கு சொல்லு. சிபி சிபி லைக் போடுங்க. லைக் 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 பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஏன் கையை கடிக்காத? என்னத்தை பார்க்கறது?
இன்னொரு டைம் பண்ணிடு. கத்து. ஆ, சூப்பராக இருக்கு. கத்து கத்து கத்து. சிபி என்ன பாரு சிபி. ஓடு. பூச்சி பிடிக்க போயிட்டியா?